بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل العظيم في الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவர் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாக்கி அவருடைய சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நல்லவர்கள் மீதும் என்றும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருட்பெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வால் விதிக்கப்பட்டுள்ள இந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த வாய்ப்பினை நமக்கு தந்த அல்லாஹ்வுக்கு நாம் முதன் முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு சில தினங்களில் ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த ஏப்ரல் மாதத்தினுடைய முதலாவது நாள் உலகம் முழுவதும் முட்டாள்கள் தினமாக அனுசரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஏப்ரல் ஒன்று அன்று ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றுவது, பொய் பேசுவது, கிண்டல் அடிப்பது, பரிகாசம் செய்வது, பிறருடைய மனதை புண்படும்படி நடந்து கொள்வது, இது போன்ற பல காரியங்களில் ஒட்டுமொத்த மக்களும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த முட்டாள்கள் தினம் உருவாவதற்கு காரணம் என்ன, இதை இஸ்லாம் எப்படி அணுகுகிறது என்பதை தான் இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். முட்டாள்கள் தினம் உருவாவதற்கு பல கட்டுக்கதைகள் சொல்லப்படுகிறது. உண்மையான வரலாற்று பின்னணியும் உண்டு. பைபிளின்படி நாம் எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர் நபி என்று சொல்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை முதல் முட்டாள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டதற்கு பிறகு கப்பலிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் இருக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் புறாவை அனுப்பி வறண்ட நிலம் காய்ந்த நிலம் எங்கே இருக்கிறது என்று பார்த்து வருவதற்காக புறாவை அனுப்புகிறார். நிலமெல்லாம் ஈரமாக இருக்க, வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டிருக்க, எப்படி நிலத்திலே காய்ந்த நிலம் இருக்க முடியும்? அதனால் அவர்தான் முதல் முட்டாள் என்பதாக கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. அதை அடிப்படையாக வைத்துத்தான் முட்டாள்கள் தினம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக ரோமர்களுடைய கருத்தின்படி, அவருடைய மத நம்பிக்கையின்படி புளூட்டோ என்று சொல்லப்படுகின்ற அவர்கள் எல்லா கிரகங்களையும் எல்லா கோள்களையும் தெய்வங்களாக மதித்து வணங்கப்படுகின்றவர்கள் வணங்குகின்றவர்கள் தான் ரோமர்கள். புளூட்டோ என்று சொல்லப்படுகின்ற அந்த கோளை தங்களுடைய தெய்வமாக வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த புளூட்டோ என்று சொல்லப்படுகின்ற அந்த கடவுள் பிராசர்பினா என்ற ஒரு இளம் பெண்ணை கீழ் உலகத்திற்கு கடத்தி சென்று விட்டதாகவும், அவள் தன்னுடைய தாயை உதவிக்கு அழைத்து அழுது கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவருடைய அழுகை சத்தத்தை கேட்ட தாய் அவள் எங்கே இருக்கிறாரோ அங்கே தேடுவதை விட்டுவிட்டு வேறொரு இடத்திலே அவள் தேடினாள் என்பதாகவும், இப்படி தவறான தேடுதல் தான் முட்டாள்கள் தினம் உருவாவதற்கு காரணம் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பிரிட்டிஷ்ல ஜான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மன்னன் இருந்தான். அவன் எந்த நகரத்திற்கு படையெடுத்து சென்றாலும் அந்த நகரம் அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிடும். அதுபோன்று கௌதம் என்று சொல்லப்படுகின்ற நாட்டிங்ஹாம்ஷைர் என்ற அந்த ஊரில இந்த மழை மன்னன் படையெடுத்து செல்கிறான். அப்படி செல்கின்ற நேரத்தில் அந்த ஊர் மக்கள் நினைக்கிறார்கள், நாம் சில கோமாளித்தனமான காரியங்களை செய்ய வேண்டும், அப்படி செய்தால் மன்னன் நம்மை நம்முடைய நாட்டை அபகரிக்க மாட்டான், நம்மை விட்டுவிடுவான் என்பதாக அவர் நினைத்துக் கொண்டு தண்ணீரிலே கிடக்கின்ற மீன்களை பிடித்து தரையிலே விடுவதாக விடுகிறார்கள். தரையில் உள்ள மீன்களை மீண்டும் தண்ணீருக்கு விடுகிறார்கள். இது போன்ற பல முட்டாள்தனமான காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். இதை அடிப்படையாக வைத்துத்தான் முட்டாள்கள் தினம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் இது போன்ற பல்வேறு விதமான கட்டுக்கதைகள் சொல்லப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட ஒரு தவறான கருத்தை மக்களுக்கு மத்தியிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து ஏப்ரல் ஒன்று அன்று முட்டாள்கள் தினத்தை அனுசரிக்காதீர்கள். அந்த முட்டாள்கள் தினத்தை உருவாக்கியவர்கள் யார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் தான் உருவாக்கினார்கள். எதற்காக உருவாக்கினார்கள்? இது தவறான பிரச்சாரம் மக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு மத்தியிலே பரப்பப்படுகிறது. ஏன் கிறிஸ்தவர்கள் உருவாக்கினார்கள் என்றால், சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமியர்கள் ஸ்பெயினை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த கிறிஸ்தவருடைய சதித்திட்டங்களினால் இஸ்லாமியர்கள் சிதறண்டு போய் பிரான்சிலே ஒரு முஸ்லீம் கூட இல்லாத அளவிற்கு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்பட்டதை மையமாக வைத்துத்தான் முட்டாள்கள் தினம் அனுசரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களை முட்டாள்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நாளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று நம்முடைய மக்களை அறியாமையினால் இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவல்ல முட்டாள்கள் தினம் வருவதற்கு காரணம். உண்மையான காரணம் என்ன என்பதை நாம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டு வரைக்கும் உலகம் முழுவதும் ஒரு கேலண்டர் முறை பின்பற்றப்பட்டுக் கொண்டிருந்தது. அதாவது ஏப்ரல் மாதம் தான் வருடத்தினுடைய முதல் மாதமாகவும், மார்ச் மாதம் வருடத்தினுடைய கடைசி மாதமாகவும் அமைக்கப்பட்ட ஒரு காலண்டர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டில் முன்னால் வரை இருந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, இந்த வரவு செலவு கணக்கெல்லாம் முடிக்கிறது மார்ச் மாதத்துல தான் முடிப்பாங்க. வியாபாரிகளை கேட்டா தெரியும், ஏப்ரல் ஒன்று தான் புது கணக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த நடைமுறை அன்னைக்கு இருந்தது. கிரிகோரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் என்ன பண்றாருன்னா, ஒரு காலண்டரை தயாரிக்கிறார். ஜனவரி மாதத்தை முதல் மாதமாக, வருடத்தினுடைய முதல் மாதம் முதல் மாதமாக வைத்து ஒரு கேலண்டரை தயாரிக்கிறார். இன்றைக்கு நாம் நடைமுறையில் வச்சிருக்கோம் பாருங்க, இந்த கேலண்டர் தான் தயாரிக்கிறார்கள். இந்த கேலண்டருக்கு கிரிகோரியன் கேலண்டர் என்று சொல்லப்படும். அந்த கிரிகோரி என்ற அந்த போப்பு ஜனவரி மாதத்தை முதல் மாதமாக வைத்து டிசம்பர் மாதத்தை கடைசி மாதமாக வைத்து ஒரு கேலண்டரை தயாரிக்கிறார். அது போல நாடுகளில பிரான்ஸ்ல இந்த போப்பு இருக்கிறார். இவர் தயாரித்த காலண்டர் முறையின்படி பல நாட்டிலே உள்ளவர்கள் மாறிவிட்டார்கள். ஆனாலும் இன்னும் பல நாட்டிலே உள்ள மக்கள் பழைய காலண்டர் முறையையே பின்பற்றிக் கொண்டிருந்தார்கள். ஏப்ரல் மாதத்தை முதல் மாதமாகவே அனுசரித்துக் கொண்டிருந்தார்கள். இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஜனவரி மாதத்தை முதல் மாதமாக எடுத்துக்கொண்டார்களே, அவர்கள் ஏப்ரல் மாதத்தை முதல் மாதமாக, வருடத்தினுடைய முதல் மாதமாக எடுத்துக்கொண்டவர்களை பார்த்து கிண்டல் அடிக்க ஆரம்பித்தார்கள், கேலி பேச ஆரம்பித்தார்கள். என்னன்னா, நாம மாறிட்டோம் ஜனவரிக்கு, இவன் ஒன்றும் பழைய மாதத்திலே இருக்கிறானே, ஏப்ரலே இருக்கிறானே என்று சொல்லி அந்த புதிய நடைமுறைக்கு மாறியவர்கள் பழைய நடைமுறையில் இருந்தவர்களை பார்த்து கிண்டல் அடிக்க ஆரம்பித்தார்கள், கேலி பேச ஆரம்பித்தார்கள். அது ஆரம்பத்தில் சாதாரணமான கிண்டலாக இருந்தது, சாதாரணமாக பரியாசம் செய்வதாகத்தான் இருந்தது. பிரான்சில் இருந்து America, Scotland, England, Jamaica, Ghana இது போன்ற பல நாடுகளுக்கு பரவ ஆரம்பித்தது. இதுதான் முட்டாள்கள் தினம் உருவாகுவதற்கு அடிப்படையான காரணம். காலண்டர் முறை இருக்கிறது, அந்த காலண்டர் முறைதான் முட்டாள்கள் தினம் வருவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இப்படி ஏமாற்றுவது, கிண்டல் அடிப்பது, இன்றைக்கு நம்முடைய நமக்கு மத்தியில் கூட ஏப்ரல் போர் என்று சொல்லி உங்க மும்மா மௌத்தா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்களை எல்லாம் உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம், நிறைய இருக்கிறார். ஏமாத்துறது, கிண்டல் அடிக்கிறது, பரிகாசம் பண்றது, பிறருடைய மனது புண்படும்படி அளவுக்கு நடந்து கொள்வது, இது போன்ற காரியங்களை எல்லாம் குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் அன்றைய தினத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் இந்த நாளை எப்படி பார்க்கிறது என்பதை நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பரிகாசம் என்பது கூடாது. ஒருவர், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ யாரும் யாரையும் கிண்டல் அடிக்கக்கூடாது, கேலி செய்யக்கூடாது. யா ஐயவல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின், எந்த ஒரு ஆணும் இன்னொரு ஆணை பரிகாசம் செய்ய வேண்டாம், கிண்டல் அடிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அசா யகுனு கைரன் மின்ஹும், அவர்கள் நீங்கள் யாரை கிண்டல் அடிக்கிறீர்களோ பரிகாசம் செய்கிறீர்களோ அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லாஹ் சொல்வான். நாம் இன்னைக்கு சில பேர் மட்டமா நினைக்கிறோம், கேலி பேசுறோம், கிண்டல் அடிக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் தான் உயர்ந்தவன். நம்ம யாரை மட்டமா நினைக்கிறோமோ, யாரை கிண்டல் அடிக்கிறோமோ, கேலி பேசுறோமோ அவர்களை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். கிண்டல் அடிக்கிறவங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், வலா நிசாவும் நிசாயி, எந்த பெண்ணும் இன்னொரு பெண்ணை கிண்டல் அடிக்க வேண்டாம், கேலி பேச வேண்டாம்.
அந்த பெண்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப இந்த ஏப்ரல் ஒன்று அன்னைக்கு இந்த கேலி பேசுறது, கிண்டல் அடிக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. கேலி பேசாதீங்க, கிண்டல் அடிக்காதீங்க, பரிகாசம் செய்யாதீங்க என்று அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கட்டளையிடுகிறார். அடுத்ததாக ஏமாற்றுவது, பொய் பேசுவது, இதை மார்க்கம் எப்படி பார்க்கிறது? ஏமாற்றுவதை வன்மையாக இஸ்லாம் கண்டிக்கிறது. அப்துல்லா இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, எங்க உம்மா என்னை கூப்பிட்டாங்க, மோனே எங்க வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் உனக்கு ஒரு பொருளை தருகிறேன் என்று சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க உம்மா பார்த்து கேட்டாங்க, உங்க மகனை நீங்க கூப்பிடுறீங்களா, ஏதாவது கொடுக்க போறீங்களா? ஆமா யா ரசூலுல்லாஹ் கொடுக்க போறேன். என்ன கொடுக்க போறீங்க? பேரிச்சம்பழம் கொடுக்கலாங்கிறதுக்காக கூப்பிட்டேன். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க பேரிச்சம்பழம் மட்டும் கொடுக்கலன்னு சொன்னா, ஆமா இன்னைக்கு லவ்லம் தூத்திய முஷையன், அந்த உங்க பையனுக்கு நீங்க பேரிச்சம்பழம் தர்றதாக கூப்பிடுறீங்க, வந்ததுக்கு பிறகு கொடுக்கலன்னு சொன்னா நீங்கள் பொய் சொல்லிவிட்டீர்கள் என்பதாக எழுதப்படும். புத்திவத்த அலைக்கு கிதுவத்து, உங்கள் மீது பொய் சொல்லிவிட்டதாக எழுதப்படும் அல்லாஹ்விடத்துல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிக்கிறார். இன்னைக்கு நாம கூட சின்ன பசங்க கொடுக்கும் வாங்கம்மா மாமா மிட்டாய் தருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை பார்க்கிறோம். இன்னைக்கு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் மிட்டாய் கொடுக்கறது இல்லை. இப்படி சொல்லலாமா, செய்யலாமா? இதை நீங்க நல்லா படிச்சீங்கன்னா பென்சில் வாங்கி தருவேன், நீங்க நல்லா படிச்சீங்கன்னா பேனா வாங்கி தருவேன், இப்படிலாம் வாப்பா பிள்ளைகள் சொல்றாங்க. நல்லா படிச்சதுக்கு வாங்கி கொடுக்கணுமா இல்லையா? அது இல்ல, அது அன்னைக்கு நீ படிக்க வேண்டும் என்பதற்காக நான் சொன்னது அப்படின்னு சொல்லி தந்தைமார்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளைகளை. சின்ன பிள்ளைகள் விஷயத்துல கூட ஏமாற்றக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது, போய் பேசக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. எவ்வளவு அழகாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏமாத்தாதீங்க, பிள்ளைகள் விஷயத்துல ஏமாத்தாதீங்க என்று மார்க்கம் சொல்கிறது. இந்த நாளை மையமா வைத்து ஒருத்தரை நாம ஏமாத்துறவன் இது எந்த அளவுக்கு நியாயம் என்பதை நினைச்சு பார்க்கணும். ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை தெருவில் நடந்து போயிருக்கிறாங்க. அங்கே ஒரு கடையில பேரிச்சம்பழம் குவியல் வைக்கப்பட்டிருக்கிறது. இல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழம் குவியல் கூட கையை விட்டு பார்க்கிறாங்க. உள்ள விட்டு பார்த்தா உள்ள ஈரமா இருக்கு, பேரிச்சம்பழம் ஈரமா இருக்கு, மேல காஞ்சி போயிருக்கு. அப்ப இந்த கடைக்காரர் என்ன பண்றாருன்னா, ஈரமான பேரிச்சம்பழங்களை வாங்க மாட்டாங்க மக்கள், காய்ந்த பேரிச்சம்பழங்களை தான் வாங்குவாங்க. ஏன்னா மழை பெஞ்சு ஈரமா இருக்கு எல்லாமே. இவர் என்ன பண்றாருன்னா, காய்ச்சி போன பேரிச்சம்பழங்களை மேல வச்சுக்கிட்டு ஈரமான பேரிச்சம்பழங்களை உள்ள வச்சிருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அஃபலா ஜஅல்தஹு ஃபௌக தஆம் கை யராஹு நாஸ், கடைக்காரரே இந்த உணவுப் பொருளை, ஈரமான உணவுப் பொருளை அந்த காய்ந்த உணவுப் பொருளுக்கு மேல வச்சிருக்க கூடாதா, மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக? அவர் சொல்ற, யார் சொல்ற மழை பெஞ்சு ஈரமாக்கிருச்சு, இருந்துட்டு போட்டும், நீ காய்ஞ்சதையே மேல வச்சிருக்கிற, அத ஈரமானதை மக்களுக்கு மத்தியில காட்டு நீ அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்றாங்க. மன் கஷ ஃபலைஸ மின்னி, எவன் மோசடி செய்கிறானோ ஏமாற்றுகிறானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல அப்படிங்கிறான். பாருங்க, ஏமாற்றக்கூடாது. இஸ்லாம் கடை விஷயத்துல மட்டுமல்ல, வியாபார விஷயத்துல மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை, ஒரு சகோதரி இன்னொரு சகோதரியை ஏமாற்றக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறார். ஏமாத்துறவன் யாரு? அதை பார்க்கணும். ஏமாற்றுகின்றவன் ஷைத்தான் தான். ஷைத்தான் தான் ஏமாத்துவான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்முடைய வாப்பா அம்மாவை ஏமாத்துறவன் ஷைத்தான். இன்னைக்கு சும்மா சாதாரணமாக விளையாட்டுக்காக ஏமாற்றுவது கூட மார்க்கத்தில் கூடாது. விளையாட்டுக்காக கூட பொய் சொல்வது கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. கஃபா பில் மர்இ கதிபன், ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு போதுமானது என்னன்னா, ஐயு ஹத்தீஸ பி குல்லி மா சமிய, அவன் கேட்டதை எல்லாம் பேசுகிறானே அவன் பொய்யன் என்பதற்கு போதுமானது அப்படிங்கிறாங்க. கேட்டதை எல்லாம் பேசக்கூடாது. அவர் சொன்னாரு, இவரு சொன்னாரு, நான் கேள்விப்பட்டேன் இப்படின்னு எவனாவது ஒருத்தர் சொன்னான்னா விளங்கிக்கிறங்க, அவன் பொய்யன் அப்படின்னு விளங்கிறான். கேள்விப்பட்டதை எல்லாம் சொல்கின்றவன் பொய்யன் என்று ரசூலுல்லாஹ் சொல்வார். சொல்லவும் கூடாது. இந்த அளவுக்கு மார்க்கம் பொய் சொல்வதையும் ஏமாற்றுவதையும் வன்மையாக கண்டிக்கிறது. சைத்தான் எப்படி ஏமாத்துறான்? இன்னைக்கு யார் ஏமாற்றினாலும் சரி, அதற்கு அடிப்படை சைத்தான் தான். லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தான் அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னா, ஷைத்தான் உங்களை ஏமாற்றி சோதனைக்குள்ளாக்க வேண்டாம். கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னா, உங்களுடைய பெற்றோர்களை ஆதம் ஹவ்வாவை சொர்க்கத்திலிருந்து ஏமாற்றி அதிலிருந்து அப்புறப்படுத்தினானே, அது போன்று அவன் உங்களை ஏமாற்றி சோதனைக்குள்ளாக்க வேண்டாம். என்சியோ லிபாசுமா லியுரியஹுமா சவாத்திஹிமா, அந்த ரெண்டு பேருடைய வெக்கத்தலங்களை ஆடையை களைந்து வெக்கத்தலங்களை வெளிப்படுத்துமாறு செய்தானே, ஏமாற்றினானே, அந்த மாதிரி உங்களை சோதனை ஏமாற்றி சோதனைக்குள்ளாக்க வேண்டாம். இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைது லா தஷ்உரூன், உங்களுக்கு தெரியாமலேயே அவனும் அவனுடைய படைகளும் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தெரியாதே அந்த சைத்தானும் அவனுடைய கூட்டாளிகளும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க, உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை எப்படி ஏமாத்துறது, உங்களை எப்படி வழிகெடுக்கிறது, உங்களை எப்படி அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மாற்றமாக நடக்க வைக்கிறது என்பதை அந்த அந்த சைத்தானும் சைத்தானுடைய படையை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்கிறார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னா, சைத்தான் போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டையும் அவ்வாட்டையும் என்ன சொன்னா பாருங்க, இந்த சொர்க்கத்துல எல்லாவற்றையும் அனுபவிச்சிருக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். சொன்ன அல்லாஹ் இந்த மரத்துக்கிட்ட மட்டும் ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னான்? கொஞ்சம் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. சொல்றான் சைத்தான், மா நகாக்குமா ரப்புக்குமா அன் ஹாதிஹி ஷஜரா இல்லா அன் தக்கூனா மலக்கைனி வ தக்கூனா மினல் ஹாலிதீன். எவ்வளவு அவன் பொய்ய சொல்றான் பாருங்க, ஏமாற்றக்கூடிய காரியத்தை வார்த்தையாக சொல்றான். ஏன் இந்த மரத்துக்கிட்ட நெருங்கக்கூடாதுன்னு சொன்னா தெரியுமா? நீங்க இந்த மரத்துக்கிட்ட நெருங்கினீங்கன்னா, இந்த மரத்துல இருக்கக்கூடிய பழத்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க மலக்காயிருவீங்க. நீங்க மலக்காயிட்டா நிரந்தரமா சொர்க்கத்துல இருந்துருவீங்க. நீங்க மலக்காகவும் ஆகக்கூடாது, நீங்க நிரந்தரமா சொர்க்கத்துல தங்கவும் கூடாது என்பதற்காகத்தான் இந்த மரத்துக்கிட்ட அல்லாஹ் இருக்கக்கூடாதுன்னு சொல்றான் என்று ஆதத்துக்கிட்ட போய் அம்மா கிட்ட போய் ஏமாத்துறான். நம்ம கரெக்டு தானே, சைத்தான் பேச்ச கேட்கிறாங்க, நம்ம சரிதானே, எல்லாம் கூடுறான், இந்த மரத்துக்கிட்ட மட்டும் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க அல்லாஹ் என்று சொல்லி சைத்தானுடைய அந்த ஆசை வார்த்தையில மயங்கி அந்த மரத்துக்கிட்ட போயிட்டாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அந்த சைத்தான் உங்கள் பெற்றோர் இரண்டு பேரையும் ஏமாற்றி சோதனைக்குள்ளாக்கினானே, அது மாதிரி உங்களை ஏமாற்றி சோதனைக்குள்ளாக்க வேண்டாம் என்று அல்லாஹ் திரும்ப சொல்லி காமிக்கிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை சிந்திச்சு பாருங்க. இந்த ஏமாற்றுவதனுடைய ஒரு வகைதான் பொய் பேசுவது. பொய்யை பற்றி மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. மூன்று சந்தர்ப்பங்களிலே தவிர வேற எப்பொழுதும் பொய் பேசக்கூடாது. கணவன் மனைவி இடத்துல பொய் பேசலாம். நீங்க நீ தாமா உலகத்தில் அழகா இருக்கிறாங்க, உன்னை விட அழகான பொம்பளை யாரும் கிடையாது இப்படின்னு சொல்லி அவங்க உண்மையிலே அழகா இருந்தா பிரச்சனை இல்லை. அழகு இல்லாவிட்டால் எந்த ஒரு பெண்மணியும் நம்ம கணவன் நம்மள அழகா இருக்கிறாங்கன்னு சொல்லணும்னு விரும்புவாங்க. அப்ப மனைவி கிட்ட பொய் சொல்லலாம். இருநூறு ரூபாய்க்கு சாரி எடுத்துருவோம், ஐநூறு ரூபா வாங்குவோம் அப்படி சொல்லலாம். ஆயிரம் ரூபாய்க்கு இது மார்க்கெட்ல கிடைக்காது, தேடி பார்த்து கண்டுபிடிச்சு உனக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்படி மனைவியினுடைய அன்பை பெறுவதற்காக பொய் பேசுவது தப்பில்லை என்று மார்க்கம் சொல்கிறார். இரண்டு சகோதரர்கள் அல்லது இரண்டு ஜமாத்துகள் அல்லது இரண்டு ஊர்கள் பிரச்சனைகள் இருக்கிறாங்க, சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு மத்தியில போய் பேசலாம். சமாதானம் பண்ணுவதற்காக, இஸ்லாம் அவங்களுக்கு மத்தியில அந்த அன்பை ஏற்படுத்துவதற்காக, ஒற்றுமையை உண்டாக்குவதற்காக போய் சொல்லலாம். இன்னைக்கு நாம எப்படி இருக்கணும்? ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா அவங்க கூட பேசாத, அவங்க பத்தி என்னெல்லாம் தெரியுமா சொன்னா அன்னைக்கு கரெக்ட் தான், நீ பேசுறது சரிதான் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில சின்ன இடைவெளி தான் இருக்கும். எந்த அளவுக்கு அந்த இடைவெளியை பெருசாக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆக்கிறோம். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இதை மார்க்கம் எவ்வளவு இந்த விஷயத்துல பொய் சொல்லலாம். ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு மார்க்கம் பொய் சொல்வதற்கு அனுமதி தருகிறார். போர் சமயத்திலே பொய் சொல்லலாம். எதிரியோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, இந்த எண்ணிக்கையை இவங்க கேட்டாங்கன்னு சொன்னா மன ரீதியான ஒரு தாக்கம் ஏற்பட்டுவிடும், ஒரு பலகீனம் வந்துடும். அதனால என்ன ரொம்ப கம்மியா, நம்மளை விட கம்மியா தான் இருக்கிறான், அடிச்சு போட்டா கிளம்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட வந்து பொய் சொல்றதுல மார்க்கம் அனுமதி இருக்கு. இது அல்லாத எந்த சந்தர்ப்பத்திலையுமே பொய் பேசக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறார். பையாக்கும் அக்கிது, பொய்யை குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன், அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஃபைனல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர், நிச்சயமாக பொய் என்பது பாவத்திற்கு வழிகாட்டுகிறது. வல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார், பாவம் என்பது நரகத்திற்கு வழிகாட்டுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்படி ஒருவன் பொய் சொல்லிக் கொண்டிருந்தால் அவன் அல்லாஹ்விடத்தில் பொய்யன் என்று எழுதப்படுகிறான். முனாஃபிக்கினுடைய பண்புகளில் ஒன்றே பொய் பேசுவான்.
ஏமாற்றுவதனுடைய ஒரு வகைதான் பொய் பேசுவது. அப்ப இந்த நாளிலையும் பொய் பேசுவது என்பது கூடாது. மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. இப்ப நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முட்டாள்கள் தினம் என்று ஏப்ரல் ஒன்று என்று அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு மட்டும்தான் பரிகாசம் பண்ணக்கூடாதா? அன்னைக்கு மட்டும்தான் கிண்டல் அடிக்க கூடாதா? அன்னைக்கு மட்டும்தான் ஒருத்தன் இன்னொருத்தனை ஏமாற்றக்கூடாதா? அன்னைக்கு மட்டும்தான் இன்னொருத்தன் ஒருத்தன் இன்னொருத்தன் போய் சொல்லக்கூடாதா? இல்ல, மார்க்கம் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் வாழ்க்கை முழுக்க ஒருத்தன் இன்னொருத்தனை ஏமாற்றக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது என்று சொல்கிறார். அந்த நாள் மட்டுமல்ல, என்றைக்குமே ஒரு முஸ்லீம் மற்றவர்களுக்கு நன்மையை நாடக்கூடியவராக தான் இருப்பார். இன்னைக்கு கேலி பேசுறவங்க கிண்டல் அடிக்கிறான் பாருங்க, அடுத்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவருடைய மனது என்ன பாடுபடும் என்பதை உணராமல் நாம் இருக்கிறோம். நம்மள ஒருத்தன் கிண்டல் அடிச்சானா நாம வருத்தப்படுறோமா இல்லையா? அதே மாதிரி நாம் அவனை கிண்டல் அடிக்கும் போது அவனுடைய மனதை புரிந்து நாம் நடக்க வேண்டும். மார்க்கம் சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இந்த ஹதீஸ் இருக்கு பாருங்க. மூன்று பேர் இருந்தால் இரண்டு பேர் ரகசியம் பேச வேண்டாம், ஒருத்தரை விட்டு விட்டு. நீங்க மூன்று பேர் இருக்கிறீங்க, ரெண்டு பேரு ஒருத்தரை விட்டு விட்டு ரகசியம் பேச வேண்டாம். அப்படி நீங்கள் ரகசியம் பேசினால் மூன்றாவதாக இருக்கிறாரே அவருடைய மனது வருத்தப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். இந்த ஹதீஸை சஹாபாக்கள் நடைமுறைப்படுத்துறாங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவதாக அவரும் இன்னொருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவதாக ஒருத்தர் வருகிறார். அப்துல்லா இப்னு உமர் கூப்பிடுறாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் ரகசியம் பேசணும். இப்போ இந்த நபரை விட்டுட்டு அப்துல்லா இப்னு உமர் அவர்கிட்ட போனாங்கன்னா இவர் சிங்கிளா இருப்பாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் இருந்தீங்கன்னா ரெண்டு பேர் ரகசியம் பேசாதீங்க, மூன்றாவது உள்ளவருக்கு அது மன வருத்தத்தை தரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால இவர் என்ன பண்றாங்கன்னா, நான்காவதாக ஒருத்தர் கூப்பிடுறாங்க, பாப்பா கூப்பிட்டு இவர்கிட்ட உட்கார்ந்து இவர்கிட்ட பேசிக்கிட்டு என்ன அவர் கூப்பிடாரு, நான் என்ன கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்க போறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நாலு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறோம், மூணு பேர் இருக்கிறோம்னா தமிழ் தெரிஞ்சுன்னா தமிழ் எல்லாருக்கும் தெரியும். சில பேருக்கு இங்கிலீஷ் தெரியும், சில பேருக்கு ஹிந்தி தெரியும், சில பேருக்கு சில மொழிகள் தெரியும். எல்லாருக்கும் தமிழ் தெரிஞ்சா கூட அதுல இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதுல இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் ஹிந்தியில பேசிக்கிட்டு இருப்பாங்க. சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஹிந்தி தெரியலன்னா பிரச்சனை இல்லை, எல்லோருக்குமே தமிழ் தெரியும். தெரிந்தால் கூட எனக்கு இங்கிலீஷ் தெரியுங்கிறதுக்காக வேண்டி அல்லது எனக்கு ஹிந்தி தெரியுங்கிறதுக்காக வேண்டி அந்த மொழியில பேசுறாங்க. மூன்றாவது உள்ள என்ன நினைப்பான், அவங்க சும்மா கேள்வி பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பேசி சிரிக்கிறாங்கன்னு வைங்களேன், நம்மளை கூட ஏதாவது பேசுறாங்களோ, இது எல்லாருக்கும் நாலு பேர் அங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தா நம்மளை பத்தி பேசுறாங்களா அப்படிங்கிறது நினைக்கிறதுங்கிறது ஏதான். இப்போ மூணு பேர் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் மட்டும் வேற ஒரு மொழியில பேசுறாங்கன்னா என்ன நினைப்பாங்க, அவர் அவரை பத்தி பேசாவிட்டாலும் சரி, அவருடைய மனது புண்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தவருடைய மனது கூட புண்படக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அடுத்தவருடைய மனதை புரிந்து நடக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் அத்தீனம் நசீஹா. மார்க்கம்னா என்ன? மார்க்கம் என்றால் நலம் நாடுவது. யாருக்கு நலம் நாடுவது? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் நசீஹா என்பது, மார்க்கம் என்பது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லோருக்கும் நலம் நாட வேண்டும். ஒரு முஸ்லீம் எப்படிப்பட்டவன் தெரியுமா? துல்ஹஜ் மாசம் மக்கமா நகரத்தில் இருக்கின்ற துல்ஹஜ் எட்டாம் நாள் அரபா மைதானத்தில் நின்று கொண்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன அம்வாலக்கும் வ அராதக்கும் வ திமாஅக்கும் ஹராமுன் அலைக்கும் க ஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா வ ஃபீ பலதிக்கும் ஹாதா வ ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா. இந்த மாதத்தில, இந்த துல்ஹஜ் மாதத்தில, இந்த மக்கமா நகரத்தில, இந்த அரபா மைதானத்தில எப்படி ஒரு சகோதரனுடைய மானம், ஒரு சகோதரனுடைய ரத்தம், ஒரு சகோதரனுடைய உரிமை, உடைமை அடுத்த சகோதரனுக்கு புனிதமாக்கப்பட்டிருக்கிறதோ அது போன்று எல்லா நகரங்களிலும் எல்லா மாதங்களிலும் எல்லா நாட்களிலும் புனிதமாக்கப்பட்டிருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சிந்திச்சு பாருங்க. அடுத்தவருடைய மான விஷயத்தில கூட விளையாடக்கூடாது என்று சொன்ன மார்க்கம், அடுத்தவருடைய மனதை புண்பட வேண்டும் என்று நடக்கக்கூடாது என்று சொன்ன மார்க்கம். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக எவனோ உருவாக்கிய ஒரு நாளை ஏப்ரல் ஃபூல் என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டு கிண்டல் அடித்துக் கொண்டு பரியாசம் செய்து கொண்டிருக்கிறோமே, நினைத்து பாருங்க. இதை மார்க்கம் அனுமதிக்கிறதா? இது வந்து உண்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு அழகா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எந்த நாளிலுமே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை ஏமாற்றக்கூடாது, கிண்டல் அடிக்கக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது, அவருடைய மனதை புரிந்து நடக்க வேண்டும், புண்படுத்தக்கூடாது என்று சொல்லி தந்திருக்கிற மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்லவர்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் தஆலா திருமறையில முட்டாள்கள் யார் என்பதை சொல்லி காட்டுகிறார். உண்மையான முட்டாள் யார்? நாம் யாரையும் முட்டாள்களாக ஆக்கக்கூடாது, நாம் முட்டாள்களாக இருக்கவும் கூடாது. ஆனால் அல்லாஹ் தஆலா சிலரை முட்டாள்கள் என்று சொல்கிறார். அவங்க யாரு? மடையர்கள், முட்டாள்கள் என்று அல்லாஹ் சொல்லலாம். அவன் படைச்சவன், அவன் தன்னுடைய படைப்பை குறித்து எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். கால்நடை இருக்கிறான், கால்நடையோட கேடு கட்டவன் அப்படிங்கிறான், படைப்புகளிலேயே மிக மோசமானவங்கிறான், கழுதைய மாதிரிங்கிறான், நாய மாதிரிங்கிறான், பன்றிய மாதிரிங்கிறான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களை அவன் எப்படி வேண்டுமானாலும் அழைப்பதற்கு அவனுக்கு உரிமை இருக்கு. நாம தான் யாரையும் சொல்லக்கூடாது. அல்லாஹ் திருமறையில உண்மையான முட்டாள்கள் யார் என்பதை சொல்லும் பொழுது, மமை ஏர்கப் மில்லத் இப்ராஹிம இல்லாமன் சபிய நஃப்ஸா, இப்ராஹிமுடைய மில்லத்தை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் தான் முட்டாள். இப்ராஹிமுடைய மார்க்கத்தை எவன் புறக்கணிப்பான்? எவன் முட்டாளா இருக்கிறானோ அவனை தவிர எவனும் புறக்கணிக்க மாட்டான். இப்ராஹிமுடைய மார்க்கம் எது? இன்னைக்கு நாம பின்பற்றி கொண்டிருக்கிறோமே இஸ்லாமிய மார்க்கம், இதுதான் இப்ராஹிமுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எல்லா நபிமாருடைய மார்க்கமும் ஒன்றுதான், ஏகத்துவம், அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை சொல்வதற்காகத்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ் அதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. சட்டத்திட்டங்கள் வேண்டுமானால் மாறி இருக்கலாம். அல்லாஹ் என்ன சொன்னானா, இந்த மார்க்கத்தை எவன் புறக்கணிக்கிறானோ, இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை எவன் ஏற்றுக்கொள்ளலையோ, அதனுடைய அடிப்படையில் நடக்கலையோ, அல்லாஹ்வுக்கு ரசூல் கட்டுப்பட்டு நடக்கலையோ அவன் தான் முட்டாள் என்பதை மார்க்கங்கள் சொல்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் யாரும் முட்டாள்களாக இருக்கக்கூடாது. உண்மையிலேயே நாம் அறிவாளிகள் என்றிருந்தால் அல்லாஹ் ரசூலும் இந்த என்ன சொல்லி இருக்கிறார்களோ அதை செய்ய வேண்டும். எதை ஏவி இருக்கிறார்களோ அதை செய்ய வேண்டும். எதை விட்டு விலகி இருக்கிறாரோ அதை விட்டு விலகி நடக்க வேண்டும். எது ஹலாலோ அந்த ஹலாலை பின்பற்ற வேண்டும். எது ஹராமோ அந்த ஹராமை விட்டு விலகி நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் பொழுதுதான் நாம் உண்மையிலேயே அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்களாக இருப்போம், அறிவாளிகளாக இருப்போம். இல்லை என்று சொன்னால் நம்மை விட முட்டாள்கள் யாரும் இருக்க முடியாது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காண்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த மார்க்கம் என்ன சொல்லியிருக்கிறதோ அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நடக்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் ரசூல் ஏவிய விஷயங்களை பின்பற்றி நடக்கிற மக்களாகவும், அல்லாஹ் ரசூலும் தக்குவாக என்று சொன்ன விஷயங்களை தவிர நடக்கிற மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு எல்லாருமே யாரும் ததக்கரும் பதுக்குள்ளாக இருக்கும். பதிவு.